சொல்லுங்க எல்லாரும், அவரில் அன்பு கூறுகிறவர்களோ வல்லமையோடு உதிக்கிற சூரியனை போல் இருக்க கடவர்கள். அவரில் அன்பு கூறுகிறவர்களோ வல்லமையோடு உதிக்கிற சூரியனை போல் இருக்க கடவர்கள். இன்னும் ஒரு முறை, அவரில் அன்பு கூறுகிறவர்களோ வல்லமையோடு உதிக்கிற சூரியனை போல் இருக்க கடவர்கள். நியாயாதிபதிகள் அஞ்சு முப்பத்தி ஒன்னு. இப்ப சொல்லுங்க பாப்பா சேர்ந்து, அவரில். ஆமென். இந்த வசனத்தை சொல்லி நீங்க டெய்லி ஜெபிக்கணும். ஏசப்பா உங்களை நான் அன்பு கூறுறேன், என் குடும்பம் சூரியனை போல இருக்கணும், என் பிள்ளைங்க சூரியனை போல இருக்கணும், என் கணவன் சூரியனை போல இருக்கணும், என்னுடைய மனைவி சூரியனை போல இருக்கணும்னு சொல்லி இந்த வாக்கு தத்தத்தை சொல்லி சொல்லி என்ன செய்யணும்? நீங்க டெய்லி ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா. ஆகவே இந்த வார்த்தையிலே நாம் பார்க்கிற காரியம் என்ன? நியாயாதிபதிகள் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். உயர்விலே கண்ணுக்கு எட்டாத உயர்வி உயரத்திலே நிலவை வைத்தவன் யார்? சூரியனை வைத்தவன் யார்? என்ன சிரிக்கிறீங்க? நான் இருக்கிற மிகவும் மிகவும் உயரத்திலே இருக்கக்கூடியதுதான் அந்த சூரியன். அதே போல ஆண்டவர் சொல்றாரு, அவரை அன்பு கூறுகிறவர்கள் அத்தனை பேரும் வாழ்க்கையிலே மிகவும் உயரமான ஒரு இடத்துல என்ன செய்வாங்க? இருப்பாங்க. எல்லாம் நம்ம பார்க்கக்கூடியது ஒன்னே ஒண்ணு, சூரியனை மட்டும்தான் நம்ம அண்ணாந்து பார்க்க வேண்டியதா இருக்கும். தலை நிமிர்ந்து பார்க்கக்கூடியது எதுதான்? தலை குனிஞ்சு எதையுமே சூரியனை பார்க்க முடியுமா? எப்படிதான் பார்க்கணும்? நம்ம தலை நிமிர்ந்து தான் பார்க்கணும். அதே போல உங்க வாழ்க்கைய நிறைய பேரு தலை நிமிர்ந்து பார்ப்பாங்களே தவிர வச்சு எல்லாரையும் நம்ம தலை குனிஞ்சி பார்க்கிற அளவுக்கு நம்ம இருக்க மாட்டோம். ஆண்டவர் நம்மள அந்த அளவுக்கு அதுதான் சொல்றாரு, உன்னை நான் சூரியனை போல வைப்பேன்னு சொல்றாருன்னா சாதாரணமா முடியாது. தேவன் உங்க ஒவ்வொருவரையும் உயரத்துல வைப்பார் இந்த ஆண்டு. அது மாத்திரமல்ல, மனிதர்களுக்கு முன்பதாக நம்ம தலை குனிஞ்சு நிக்க மாட்டோம், தலை உயர்த்தி நிற்போம். அடுத்தது மூணாவது, நான் சூரியனை பார்க்கிற பார்வை இதுதான். மூன்றாவதாக, அந்த சூரியன் ஒளி பட்டாதான் எல்லா மலர்களும் பூக்கும், எல்லாருடைய காட்டு விருட்சங்கள் எல்லாம் கோழி கூவும், மனிதனும் எழும்பி வெளியே வருவான். எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே ஜீவனை கொடுக்கக்கூடியதுதான் அந்த சூரியன். ஜீவனை எல் அனைவருக்கும் எதை கொடுக்கக்கூடியது சூரியன்? ஜீவனை கொடுக்கக்கூடியது. ஆகவே உன்னால மற்றவங்க வாழ்வாங்களே தவிர வச்சு உன்னால யாருமே வாழ்க்கை இழந்து போக மாட்டாங்க. சூரியனால சூரியன் சூரியன் மட்டும் இல்லைன்னா நிலா வெளிச்சம் தராது, நட்சத்திரங்கள் வெளிச்சம் தராது. இதெல்லாம் என்ன தெரியுமா பண்ணுதா? இப்ப சூரியன் இருக்கிற இடத்துலதான் நட்சத்திரம் நிலாலாம் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? இப்ப எங்க போச்சு அதெல்லாம்? நிலா நட்சத்திரம் எல்லாம் எங்க போச்சு?
வெளிச்சத்துல அதெல்லாம்
அது வீட்டுக்கு போயிடுச்சா? ஆஹ் அங்கேதான் இருக்கு அது. ஏன்னா ஏன் நமக்கு தெரியல?
சூரியனுடைய வெளிச்சத்துல.
சூரியனுடைய வெளிச்சத்தினால அது தெரியல. ஆனா இப்போ அது என்ன பண்ணிட்டு இருக்குன்னா, சூரியன் கிட்ட இருந்து வெளிச்சத்தை அப்சர்வ் பண்ணுது. சூரியன் கிட்ட இருந்து அந்த நிலாவும் நட்சத்திரமும் என்ன பண்ணுதுன்னா வெளிச்சத்தை உள்வாங்கி கொண்டு இருளிலே நட்சத்திரமும் நிலாவும் பிரகாசிக்குது. அப்ப சூரியன் இல்லைன்னு சொன்னா நட்சத்திரங்களோ நிலாவும் வெளிச்சத்தை தர முடியாது. அப்ப எல்லாத்துக்குமே காரணம் வானத்துக்கும் ஆகாய மண்டலங்களுக்கும் பூமிக்கும். அதனால்தான் ஆண்டவர் மிக்க உயரத்துல அந்த சூரியனை வச்சிருக்காரு. எல்லாத்துக்கும் வாழ்க்கை கொடுக்கக்கூடியது, எல்லாத்துக்கும் ஜீவனை கொடுக்கக்கூடியது. சூரியன் அனைத்தையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. அது போல ஆண்டவர் முன்னி எண்ணி என்ன பண்ண வைப்பார்? சூரியன் சொல்லி சாதாரணமா நீங்க நினைக்காதீங்க. சூரியன் இருந்தால்தான் உலகமே வாழும். சூரியன் இல்லைன்னா ஒண்ணும் இல்லை. இந்த உலகத்துக்கு ஆண்டு சொல்ல, நீயே உலகத்திற்கு வெளிச்சம் என்று சொல்லுகிறார். நம்ம யாரு உலகத்துக்கா வெளிச்சம்? இந்த வருஷத்துல விசுவாசிங்க, நீ இந்த உலகத்துல ஆண்டவர் உன்னை உயர்த்த போகிறார். உன் குடும்பத்துல கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். இந்த சமுதாயத்தை கர்த்தர் உயர்த்த போகிறார். தலை குனிஞ்சு நிக்க மாட்டீங்க, தலை நிமிர்ந்து நிக்க போறீங்க. சூரியனை போல தலை நிமிர்ந்து நிக்க போறீங்க. சூரியனை பார்க்க முடியாது. எந்த ஒரு மனிதனும் சூரியனை என்ன செய்ய முடியாது, பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு பிரகாசிக்கும். உங்க வாழ்க்கை அப்படித்தான் இருக்கும். கையில காசு இல்ல, பணம் இல்ல, நல்ல வீடு இல்ல, நல்ல வேலை இல்ல, நல்ல தொழில் இல்ல. ஆனாலும் தேவன் சொல்லி இருக்கிற இந்த வாக்கு தத்தத்தை நீங்க கவனிக்க வேண்டும். எப்படி நடக்கும்? நல்ல வேலை இல்லையே, நல்ல வீடு இல்லையே, நல்ல வருமானம் இல்ல, நல்ல பணம் இல்ல, நல்ல கவர்மெண்ட்ல வேலை இல்ல. இங்க இருக்கிறவங்க எத்தனை பேர் கவர்மெண்ட்ல வேலை பார்க்கறவங்க இருக்கிறீங்க? ஒருவர் கூட இல்ல. இல்ல, ஒருவர் கூட ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருக்கிறீங்களா? இங்க ஒருத்தர் கூட இல்லை. ஆனாலும் கர்த்தர் உன்னை பார்த்து தான் சொல்லுகிறார், நீ உதிக்கிற சூரியனை போல வல்லமையோடு உதித்து வரும். காலையில சூரியனை பார்த்தீங்கன்னா எப்படி தெரியுமா வரும்? அப்படியே கிழக்கில் இருந்து அது வல்லமையோடு உதித்து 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 மேற்கு என்ன செய்தது?
வருது தப்பா சொல்றது, கரெக்டா சொல்லுங்க, கரெக்ட். அது வல்லமையோடு எழும்பி மேல வர போல உங்க வாழ்க்கை கீழே இருக்கிற நீ அப்படியே மேல வந்துகிட்டே இருப்ப. இன்னைக்கு நம்ம எல்லாரும் கீழே தான் இருக்கிறோம். ஆனா கர்த்தர் உங்களை மேல உயர்த்தி வைக்க போறார். அவருடைய வார்த்தைகளினுடைய சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்தால் நீ கர்த்தரை அன்பு கூர்றன்னு அர்த்தம். யாரு? வசனத்துக்கு கீழ்ப்படிங்க. வசனம் இப்ப நீங்க கேட்டுட்டு இருக்கிறது தேவனுடைய வார்த்தை. இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிய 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 உங்க வாழ்க்கையில நீங்க மேற்படிக்கு வந்துருவீங்க. கீழ்ப்படிச்சா என்ன படி? மேற்படி, ஒரு உயர்வு, ஒரு பிரகாசம். முதலாவதாக நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும். இதான் நான் ஆண்டவர்கிட்ட கேட்கறது என்ன தெரியுமா? ஆண்டவரே, இன்னும் உங்க வசனத்துக்கு நான் கீழ்ப்படியணும் ஆண்டவரே, இன்னும் எனக்குள்ள ஒரு கீழ்ப்படிதலை கொடுங்க ஆண்டவரே. இன்னும் நான் நிறைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம இருக்கிறப்பா, நிறைய வசனத்தை நாங்க கேட்காம இருக்கிறப்பா, என்னை மன்னிங்க ஆண்டவரே, என் குறைகளை மன்னிங்கப்பான்னு சொல்லி நான் ஜெபித்து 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 தேவனுடைய சமூகத்துல என்னை நான் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறேன். தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு மனிதனுடைய கீழ்ப்படிதலை குறித்து நம்ம பார்க்க போறோம். யெப்தான் என்று சொல்கிற ஒரு மனிதர், அவர் பேர் யெப்தா. அவரு ஒரு மிகப்பெரிய ஒரு போருக்கு போறார். யுத்தம் நடக்குது, யுத்த காலத்துல நிக்கிறார். அந்த யுத்த காலத்துல நியாயாதிபதிகள் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்துல வாசிக்கிறோம். நியாயாதிபதிகள்
அவன் அவளைக் கண்டவுடனே.
கவனிங்க, அந்த யுத்தத்துல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நடக்குது. தோத்து போறாங்க இஸ்ரவேலர்கள். யுத்தத்துல என்ன செய்யறாங்கன்னா தோத்து போறாங்க. யுத்தத்துல தோத்து போறாங்க. அமலேக்கியர் ஜெயிக்கிறாங்க. யுத்தத்துல அமலேக்கியர் ஜெயிக்கிறாங்க. இஸ்ரவேலர்கள் என்ன பண்றாங்க? தோத்து போறாங்க. இந்த சூழ்நிலையில இந்த யெப்தா என்ன பண்றாங்கன்னா ஜெபம் பண்றாரு. ஆண்டவரே, ஏசப்பா, தெய்வமே, இந்த யுத்தத்துல நாங்க ஜெயிக்கணும், இந்த பிரச்சனையில நாங்க ஜெயிக்கணும், இந்த போராட்டத்தை நான் ஜெயிக்கணும், இந்த கஷ்டத்தை நான் ஜெயிக்கணும், இந்த வேதனையை நான் ஜெயிக்கணும், இந்த வியாதியை நான் ஜெயிக்கணும் அப்படின்னு ஜெபம் பண்ணிட்டு அவர் ஒரு பொருத்தனை ஒண்ணு பண்றார். என்ன பொருத்தனை அப்படின்னா, என் வீட்டுக்கு நான் போகும் பொழுது முதலாவதாக எது என் முன்னாடி வந்து என் கண்ணுக்கு தெரிகிறதோ அதை நான் உனக்கு என்ன பண்ற, காணிக்கையாக பலி செலுத்தி விடுகிறேன் என்று சொல்லி அவர் பொருத்தனை பண்ணிட்டார். பொருத்தனை செய்து கொண்டார். என்ன பொருத்தனை எப்ப பண்ணாரு? நான் போர்ல ஜெயிச்சிட்டேன், யுத்தத்துல ஜெயிச்சிட்டேன் அப்படின்னா நான் வீட்டுக்கு வரும்போது என் முன்னாடி என்ன வருது, என் கண்ணுல ஃபர்ஸ்ட் எது தெரியுதோ என் வீட்டு வாசல்ல, அதை நான் உனக்கு காணிக்கையா கொடுத்துடுறேன், பலியா செலுத்திடுறேன்னு சொல்லி பொருத்தனை பண்ணிக்கிட்டேன். அவர் பண்ண பொருத்தனையின்படி கர்த்தர் மிக பெரிய ஜெயத்தை கொடுத்துட்டாரு யெப்தாவுக்கு. மிகப்பெரிய ஜெயம். இந்த யெப்தா என்ன செய்யறாரு? ஒரு பொருத்தனை பண்ணாரு, வீட்டுக்கு போறார். வாசிமா அந்த வசனத்தை.
யெப்தா மிஸ்பாவில் இருக்கிற தன் வீட்டுக்கு வருகிற போது, இதோ அவன் குமாரத்தி தம்புரு வாசித்து நடனம் செய்து அவனுக்கு எதிர்கொண்டு வந்தாள்.
ம் ம்
அவள் அவனுக்கு ஒரே பிள்ளையானவள். அவளை அல்லாமல் அவனுக்கு குமாரனும் இல்லை, குமாரத்தியும் இல்லை.
ம்
அவன் அவளை கண்டவுடனே தன் வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு, ஐயோ என் மகளே, என்னை மிகவும் மனமடியவும் கலங்கவும் பண்ணுகிறாய். நான் கர்த்தரை நோக்கி என் வாயை திறந்து சொல்லிவிட்டேன், அதை நான் மாற்றக்கூடாது என்றான்.
ம் ம்
அப்பொழுது அவள், என் தகப்பனே, நீர் கர்த்தரை நோக்கி உம்முடைய வாயை திறந்து பேசினீர் அல்லவோ? அம்மோன் புத்திரராகிய உம்முடைய சத்துருக்களுக்கு நீதியை சரிகட்டும் ஜெயத்தை கர்த்தர் உமக்கு கட்டளையிட்டபடியினால் உம்முடைய வாயிலிருந்து புறப்பட்டபடியே எனக்கு செய்யும் என்றாள்.
சரி போதும். யெப்தா யுத்தத்துல ஜெயிச்சிட்டாரு. யுத்தத்துல ஜெயிச்சு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த உடனே அவ கண்ணு முன்னாடி ஃபர்ஸ்ட் வர்றது யாரு? யார் வரா? ஒரே ஒரு மகள், வேற பிள்ளையே இல்லையா அவருக்கு. ஒரே ஒரு மகள் எதிர வந்துட்டாரு. வந்த உடனே பார்த்த உடனே அவர் சட்டையெல்லாம் கிழிச்சுக்கிட்டு கதறி அழற, மகளே நான் நினைக்கவே இல்லையே, என் மகள் நீ வந்துட்டியே அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா வந்து விவரத்தை எடுத்து சொல்றாரு மகள் கிட்ட. அப்பா, இந்த மாதிரி நான் யுத்தத்துல தோத்து போனேன், அப்ப நான் ஜெபம் பண்ணி ஒரு பொருத்தனை பண்ணேன், ஆண்டவரே இந்த இந்த யுத்தத்துல எனக்கு நீங்க ஜெயத்தை கொடுத்தீங்கன்னு சொன்னா என் வீட்டுக்கு வரும்போது முன்னாடி எது ஃபர்ஸ்ட் என் கண்ணுல தென்படுகிறதோ அதை நான் சர்வாங்க தகன பலி செலுத்திடுறேன்னு நான் சொல்லிட்டேம்மா அப்படின்னு கேட்கிறார். உடனே அந்த மகள் என்ன தெரியுமா சொன்னா, கர்த்தர் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறாரு? ஜெயத்தை கொடுத்திருக்கிறாரு. அமலேக்கியரை அடிக்கிறதுக்கு கர்த்தர் பலனை கொடுத்திருக்கிறாரு. ஆகவே நீங்க வாயை திறந்து என்ன சொன்னீங்களோ அதை என்ன பண்ணுங்க, அப்படியே அப்படியே. பெண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு, தேவனுக்கு செஞ்ச பொருத்தனைய மீறக்கூடாது, அந்த பொருத்தனையை செய்து ஆகணும்ன்றது அந்த யெப்தாவின் மகளுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. புரியுதுங்களா? இந்த மகளும் அந்த பொருத்தனைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறாள், இணைந்து போகிறாள். நான் ஏன் நீ பொருத்தனை பண்ணிக்கினா நான் ஏன் என்னையா நீ ஆண்டவர் கொடுப்பேன்னு கேட்டா அவ, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் தான் உன்னுடைய பொருத்தனைக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னால யெப்தாவின் மகள், நீ வாயை திறந்து தேவனுக்கு முன்பதாக சொன்னதை என்ன செய்வீங்க, செய்யுங்க அப்படின்னு சொன்னா பாருங்க, அதுதானே கீழ்ப்படிதல், அதுதான் கீழ்ப்படிதல். அப்பா நீங்க கர்த்தருக்கு ஒரு பொருத்தனை பண்ணிட்டீங்களா? ஆமா, சரிங்கப்பா, அப்படியே செய்யுங்கப்பா. அதுதான் கீழ்ப்படிதல். கீழ்ப்படிதல்னா என்ன தெரியுமா? தேவனுடைய வார்த்தைக்கு யெப்தா கீழ்ப்படுகிறார், யெப்தாவின் மகளும் கீழ்ப்படுகிறார்.
யெப்தா தனக்கு கீழ்ப்படியான்னு பாப்பாரு. வந்த உடனே உடனே யெப்தா அழுகுறாரு. அழுதாலும் மகள் கிட்ட சொல்றாரு. மகள் என்ன சொல்றாரு கேட்கலான்னு பார்த்தா மகளும் சொல்லிட்டாங்க, அப்பா நீங்க சொன்னபடி என்ன பண்ணுங்க, செய்யுங்கப்பா. எவ்வளவு ஒரு கீழ்ப்படிதல். இன்னைக்கு தேவனுடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிங்க. ஆண்டவரே, நீங்க எல்லாரும் தேவனுக்காக நான் வாழப் போகிறேன், நான் தேவனுக்காக ஜீவிக்க போகிறேன், நான் தேவனுடைய பிள்ளை, நான் பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைப்பேன் என்று ஒப்பு கொடுத்து ஞானஸ்தானம் எடுத்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்க பிரதிஷ்டை செஞ்சிருக்கிறீங்க, அர்ப்பணிச்சிருக்கிறீங்க, டெடிகேஷன் பண்ணிருக்கிறீங்க. எடுத்த டெடிகேஷனுக்கு, பண்ண பிரதிஷ்டைக்கு, பண்ண பொருத்தனைக்கு நாம் கீழ்ப்படுகிறோமா? யோசிங்க. ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது, சபைக்கு வரும் பொழுது என்ன சொல்லி உங்களுக்கு ஊழியக்காரர் ஞானஸ்தானம் கொடுத்தாரு? கர்த்தருக்காக வாழ்வீங்களா? வாழ்வேன். பாவம் செய்வீங்களா? செய்ய மாட்டேன். நீங்க பாவத்துக்கு மரிச்சாச்சு, இனி தேவனுக்காக வாழணும் என்கிற வாக்குறுதியை வாங்கிட்டு தானே நமக்கு தண்ணியில முக்கி ஞானஸ்தானம் கொடுக்கறாங்க. அப்போதான் நீங்க வாக்கு கொடுத்துட்டீங்க, பிரதிஷ்டை பண்ணிட்டீங்க, பொருத்தனை பண்ணிட்டீங்க. யார பொருத்தனை பண்ணீங்க? உங்களையே. கர்த்தாவே, நான் உங்களுக்காக வாழ்வேன் ஆண்டவரே என்று சொல்லி உங்களை நீங்கள் பொருத்தனை செய்து விட்டீர்கள். பொருத்தனை செய்யாதவங்க ஞானஸ்தானம் கொடுக்க முடியாது. பொருத்தனை பண்ணாதவங்க உட்கார முடியாது. உங்களுடைய வாழ்க்கையே ஒரு பொருத்தனை, உங்களுடைய ஜீவிதமே ஒரு பொருத்தனை தானே. யெப்தா செய்த பொருத்தனை தன் மகளை கொடுப்பதாக அல்ல, என் வீட்டுக்கு முன்பதாக வருகிறதை கொடுப்பேன் என்று சொன்னார். மகள் வந்து விட்டால் அந்த மகளும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தபடியினால், அப்பா உங்க வார்த்தைப்படியே என்னை நீங்க கொடுத்துருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டா. இதுதான் ஒரு டெடிகேஷனான வாழ்க்கை. கீழ்ப்படிஞ்சாங்க நூறு சதவீதம் கர்த்தருக்கு. இன்னைக்கு நம்ம நீங்க எடுத்த டெடிகேஷன், நீங்க எடுத்த பிரதிஷ்டை, நீங்க தேவனுக்கு கொடுத்த அர்ப்பணிப்பு வாக்கு தத்தத்துல, வார்த்தையில, வாக்குல எத்தனை பேர் உறுதியா இருக்கிறீங்க, கீழ்ப்படுகிறீங்க? சரி, யோசித்து பாருங்க, எத்தனை பேர் கீழ்ப்படுகிறீங்க? ஆண்டவருக்கு உண்மையா வாழ்வேன் தானே நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறீங்க. சொல்லுங்க, ஆண்டவருக்கு நான் உண்மையா வாழ்வேன், ஆண்டவருக்காக நான் ஜீவிப்பேன், எனக்கு ஜீவனே போனாலும் நான் பாவம் செய்ய மாட்டேன். தண்ணியில நின்னு நம்ம வாக்கு கொடுத்து ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறீங்க. எத்தனை பேர் கீழ்ப்படிஞ்சு வாழ்றீங்க? எத்தனை பேர் கீழ்ப்படிஞ்சு வாழ்றீங்க? இன்னும் ஞானஸ்தானம் எடுத்தவங்க எத்தனையோ நபர்கள் நம்முடைய திருச்சபையில ஆண்களாகட்டும் குடித்துக் கொண்டிருக்கிறார்கள், குடிக்கிறாங்க. அவங்க கொடுத்த பிரதிஷ்டையில எப்படி அவங்க கீழ்ப்படுகிறாங்க? பிரதிஷ்டையில நீ எப்படி இருக்கணும்?
உறுதியா இருக்கணும். சிம்சோனுக்கு ஒரு மிகப்பெரிய அழைப்பு வருகிறது தெலீலாள் மூலியமாக. ஒரு மிகப்பெரிய அழைப்பு, அவனுடைய அர்ப்பணிப்பை கெடுப்பதற்கு, அவனுடைய பிரதிஷ்டையை கெடுப்பதற்கு, அவனுடைய என்ன சொல்றது, அவனுடைய வாக்கு, அவன் எடுத்தான் பாருங்க பொருத்தனை, அந்த பொருத்தனையை கெடுப்பதற்கு ஒரு மிகப்பெரிய அழைப்பு வருகிறது தெலீலாள் மூலியமாக. நம்பிட்டான், தெலீலால நம்பிட்டான், பிரதிஷ்டையை மறந்துட்டான், பாவத்தை நம்பிட்டான். எதை மறந்துட்டான் சொல்லுங்க? அவன் எடுத்த பிரதிஷ்டையை மறந்துட்டான். தண்ணியில ஞானஸ்தானம் எடுக்கும் போது நீங்க ஒரு வாக்குறுதி கொடுத்து அந்த ஸ்நானம் மட்டும் வெளியே வரீங்களே, அதே போல யோ இந்த சிம்சோனும் ஒரு ஒரு அர்ப்பணிப்பு பண்ண மறந்துட்டான், பாவத்தை நினைச்சிட்டான். இன்னைக்கு நம்ம கூட அப்படி அடிக்கடி மறந்துடுறோம்ல, ஆண்டவரை மறந்துடுறோம், வசனத்தை மறந்துடுறோமே. எப்படிங்க நான் தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பாரு? யோசிங்க, பயப்படுங்க. ஐயோ நான் ஸ்நானம் எடுத்துட்டு இருக்கேன், நான் ஞானஸ்தானம் எடுத்துட்டேன், நான் கர்த்தருடைய பந்தியில கலந்து கொள்றேன், நான் கர்த்தருடைய பந்தியை நான் சாப்பிடுறேன், அவருடைய அப்பத்தை நான் புசிக்கிறேன், அவருடைய ரத்தத்தை நான் பானம் பண்றேன், நான் எப்படி தேவனுடைய வார்த்தையை மறப்பது? சிம்சோன் மறந்தான். ஏன் மறந்தான்? பாவத்தை பெருசா பார்த்தான். எதை பெருசா பார்த்தா? பாவத்தை இன்பமாய் பார்த்தான். என்னாச்சு அவன் நிலைமை? பாவத்தை பார்த்ததுனால என்னாச்சு? ஆமா, போய் விழுந்தான். கண்கள் பிடுங்கப்பட்டு காசாவுக்கு இழுத்து செல்லப்பட்டு ஒரு காமெடி பீஸாய் மாறி ஒரு எல்லா எல்லாரும் அவனை வேடிக்கை காட்ட வச்சு பார்த்தாங்க. யார? ஒரு சிம்சோனை வேடிக்கை பொருளாய் மாறி போனான். காரணம், பாவத்தை பார்த்தான், ஆண்டவரை மறந்துட்டான். மறக்காதீங்க. நீ எடுத்த பிரதிஷ்டையில எப்படி இருக்கணும்? நம்ம உறுதியாயிரு. யெப்தா கொடுத்த பொருத்தனையில உறுதியா இருந்தார். அதற்கு யெப்தாவின் மகளும் உறுதியா இருந்தார். அப்பா நீ சொன்னபடியே செய் என்று சொல்லி அந்த பொருத்தனைக்கு கீழ்ப்படிந்தார். யெப்தாவும் கீழ்ப்படிந்தார். இன்னைக்கு நாமும் கீழ்ப்படியணும். நீங்க மறக்காதீங்க. உங்களோட பிரதிஷ்டை என்ன பண்ணாதீங்க. இந்த முதல் வருடத்தினுடைய முதல் நாளிலே நான் சொல்லுகிறேன், உங்களுடைய பிரதிஷ்டை என்ன மறக்காதீங்க. ஏசப்பாவுக்கு கீழ்ப்படிய வந்திருக்கிறீங்க. ஏசப்பாவுக்கு கீழ்ப்படியணும். ஏசப்பாவுக்கு உண்மையா வாழ வந்திருக்கிறீங்க. ஏசப்பாவுக்கு பரிசுத்தமா ஜீவிக்க வந்திருக்கிறீங்க. அந்த வார்த்தைக்கு ஒரு நாள் என்ன பண்ணாதீங்க, நீங்க மீறவே கூடாது. அந்த வசனத்துக்கு கீழ்ப்படிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். யோ இந்த சிக்ஸ் அப்போஸ்தலர் இருபத்தி ஒண்ணு பதிமூணு.
அதற்கு பவுல், நீங்கள் அழுது என் இருதயத்தை உடைந்து போக பண்ணுகிறீர்கள்?
ஆ ம்
எருசலேமில் நான் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திற்காக கட்டப்படுவதற்கு மாத்திரமல்ல, மரிப்பதற்கும் ஆயத்தமாய் இருக்கிறேன் என்றான்.
இந்த நல்ல கவனிங்க, பவுலை குறித்து இங்க போடப்பட்டிருக்கு. பவுல் வந்து எருசலேமுக்கு போகணுன்றாரு. பவுல் எங்க போகணுன்றாரு? எருசலேமுக்கு போகணும்னு சொல்றாரு. அப்போ அந்த மக்கள் என்ன செய்கிறார்கள்? அவருடைய அவரால் ரட்சிக்கப்பட்டு அவரால் தொடப்பட்டு இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு சீஷர்களாய் மாறினாங்க பாத்தீங்களா? அவங்க என்ன தெரியுமா பண்றாங்க? அவர் கழுத்தை கட்டி பிடிச்சுக்கிட்டு எருசலேமுக்கு போகாதீங்க, அங்க போனா உங்களை சாகடிச்சிருவாங்க, நீங்க அங்க போகாதீங்கன்னு சொல்லி பவுல எல்லாரும் கட்டி பிடிச்சு அழறாங்க. எதுக்கு? என்னை விட்டு போயிடாதீங்க ஐயா, என்னை விட்டு போயிடாதீங்க அப்படிதான் அழுவாங்க. என்னை விட்டு போயிடாத, என் கூடவே இருந்து பவுல அழுதாங்க. பவுல் என்ன தெரியுமா சொல்றாரு? என்ன வார்த்தை சொல்றாரு? இயேசுவின் நாமத்திற்காக கட்டப்படுவதற்கு மாத்திரமல்ல, மரிப்பதற்கும் ஆயத்தமாயிருக்கிறேன். இதுதாங்க அர்ப்பணிப்பு. பிரதிஷ்டனா என்ன தெரியுமா? ஆண்டவருக்காக ஜீவன் இருக்கிற நாளளவு நிக்கணும். நீங்க எருசலேமுக்கு போனா அவரை கொலை பண்ணிடுவாங்க, அந்த இடத்துல அவர் மரிச்சிருவாரு, அந்த இடத்துல அவர் உயிர் போயிடும், அவருக்கு பல துன்பம் வரும்னு பவுலுக்கு தெரியும். தெரிஞ்சாலும் என்ன பண்றாரு? அவரு கீழ்ப்படுகிறாரு. அதனால தான் அந்த வேதாகமத்துல அவர் கீழ்ப்படிஞ்சாரு அப்படின்னா அவருக்குள்ள ஒரு லட்சிய வெறி இருந்துச்சு. அவருக்கு ரெண்டு விஷயம் இருந்துச்சாம் பவுலுக்கு. என்ன அப்படின்னா, தேவனுக்கு செய்த பொருத்தனைகளை அவருக்கு ரெண்டு காரியம் இருந்துச்சு. ஒண்ணு என்ன அப்படின்னா, அவர் இப்படிப்பட்ட காரியங்களை பழக்கி கொண்டார். அவர் இப்பேற்பட்ட ஒரு அர்ப்பணிப்பு, இப்பேற்பட்ட ஒரு தியாகம் பவுலுக்குள்ள எப்படிங்க வந்துச்சு? ஆண்டவருடைய பிள்ளைங்க நம்ம கடைபிடிக்க வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவர் என்ன வார்த்தையை நம்ம கொடுத்திருக்கிறாரு? ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்ன பண்ணும்? இந்த வசனம் எல்லாம் அவருக்கு நல்லா தெரியும். ஆண்டவரை பின்பற்றுறவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? கஷ்டம் இருக்கும், போராட்டம் இருக்கும், கண்ணீர் இருக்குமா இருக்காதா? இருக்கும். ஆனாலும் அதன் மத்தியில நம்ம யாரை நேசிக்கணும்? யாரை நேசிக்கணும்? கஷ்டம் இருந்தாலும் அவருக்கு கீழ்ப்படியணும், துன்பம் இருந்தாலும் அவர் கீழ்ப்படியணும், வேதனை இருந்தாலும் அவர் கீழ்ப்படியணும். இத பவுல் நல்லா அறிந்ததுனால அவருக்கு நல்லா தெரியும், என் வாழ்க்கையில என்ன துன்பம் வந்தாலும் அவருக்கு நான் கீழ்ப்படிவேன், அவரை விட்டு ஒரு நாளும் நான் என்ன செய்ய மாட்டேன், விலகவே மாட்டேன்றதுல அவர் உறுதியா இருந்ததுனால மேலும் அவருடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய லட்சியங்கள் இருந்தது. பவுலுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய லட்சியம் இருந்தது. உங்களுக்கெல்லாம் நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறீங்களா? உங்களுக்கு என்ன லட்சியம் இருக்கு? உங்களுக்கு என்ன லட்சியம் இருக்கு? முடிக்கணும். இன்னொன்னு, என் ஓட்டத்தை நல்லபடியா ஓடி முடிக்கணும். பவுலுடைய லட்சியம், அவர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வந்தது ரெண்டு லட்சியம் என்னன்னா, நல்லா கவனிங்க. ஒண்ணு, நான் யாருக்காக வாழணும்? தேவனுக்காக வாழணும். இன்னொன்னு, என் ஓட்டத்தை ஓடி முடிச்சு எனக்கு வைத்திருக்கிற ஜீவ கிரீடத்தை கீழ்ப்படியணுங்க. ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு வந்தாச்சு, வாழ்கிற நாளெல்லாம் அவருக்காக வாழுங்க. ரெண்டாவது, பரலோகத்துல நமக்காக ஒரு கிரீடம் ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஜீவ கிரீடம் ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஜீவ கிரீடத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ள, அந்த ஜீவ கிரீடத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? கீழ்ப்படிங்க. பவுல் எல்லாவற்றையும் செய்து முடிச்சிட்டார், கிரீடத்தை பெற்றுக்கொண்டார். வேதாகமத்துல நிறைய சாப்டர் எழுதுன ஒரு பழைய புதிய ஏற்பாட்டுல பவுல் தான் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா அவருடைய வாழ்க்கை பிரகாசமா மாறிடுச்சு, சூரியனை போல. காரணம் என்ன தெரியுமா? அவர் தேவனுடைய வார்த்தைக்கு என்ன பண்ணாரு? என்ன பண்ணாரு? அவரை யாராலையும் ஒண்ணும் தடுக்க முடியாது. கீழ்ப்படிந்தார். இன்னைக்கு உங்களுடைய பிரதிஷ்டை என்ன? ஆண்டவருக்காக வாழ அர்ப்பணிச்சு வந்திருக்கிறீங்க. சாவுற வரையிலும் அந்த அர்ப்பணிப்பு உண்மையா இருக்கும். நம்மள அம்மா பார்க்க தேவையில்ல, அப்பா பார்க்க தேவையில்ல, புருஷன் பார்க்க தேவையில்ல, மனைவி பார்க்க தேவையில்ல, நம்மளை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் பாடுகள் வந்தாலும் வியாதிகள் வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் கர்த்தரிடத்திலே உண்மையாய் அன்பு கூறுங்க. பவுல் உண்மையாய் அன்பு கூர்ந்தார். யெப்தாவின் மகள் தன்னுடைய ஜீவனே போனாலும் பரவாயில்ல, அப்பா ஆண்டவருக்கு நீ சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம், நானும் அதுக்கு கீழ்ப்படுகிறேன், நீங்க கொடுத்த வாக்குக்கு ஆண்டவருக்காக வாழப் போகிறேன், நான் ஆண்டவருடைய பிள்ளை, நான் ஆண்டவருக்கு சாட்சியாய் நிற்பேன் என்று சொல்லி உங்களை அர்ப்பணித்து வந்திருக்கிறீங்க. அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. கர்த்தர் உங்களை மேல்படிக்கு கொண்டு போவார். சூரியனை போல உயர்வான இடத்துக்கு போவீங்க. இதுக்கு நீங்க கடைபிடிக்க வேண்டியது என்ன? கீழ்ப்படிதல். எதுக்கு கீழ்ப்படியணும்? எதுக்கு கீழ்ப்படியணும்? நீங்கள் எடுத்த பொருத்தனைக்கு. நீங்கள் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கும் போது, தேவனை ஏற்றுக்கொள்ளும் போது என்ன மனப்பான்மையில ஆண்டவரை ஏற்றுக்கொண்டீர்களோ அதற்கு கீழ்ப்படியுங்கள். கர்த்தர் உங்களை உயர்வான இடத்திலே தேவன் கொண்டு போய் நிறுத்துவார். ஜெபிக்கலாமா? நம்ம எல்லோரும் ஜெபிப்போம். ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் என்று சொல்லி எல்லோரும் கர்த்தரை மனதார துதியுங்கள். அவரை எல்லோரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அவரை எல்லோரும் கனம் பண்ணுங்க.